நபியே, எவர்கள் இவ்வேதத்தை மனமுரண்டாக நிராகரிக்கின்றார்களோ அவர்களுக்கு நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதும் எச்சரிக்கை செய்யாதிருப்பதும் உண்மையில் சமமே. அவர்கள் நம்பிக்கை கொள்ளவே மாட்டார்கள். அவர்கள் மனமுரண்டாக நிராகரித்ததன் காரணமாக அவர்களுடைய உள்ளங்களின் மீதும் கேள்விப்புலன் மீதும் அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான். அவர்களுடைய பார்வைகளின் மீதும் திரையிடப்பட்டு விட்டது. தவிர அவர்களுக்கு கொடிய வேதனையும் உண்டு. நபியே, அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என கூறுபவர்களும் மனிதரில் சிலர் உண்டு. ஆனால் உண்மையில் அவர்கள் நம்பிக்கை கொண்டவர்கள் அல்லர். அவர்கள் இவ்விதம் கூறி அல்லாஹுவையும் நம்பிக்கை கொண்டவர்களையும் வஞ்சிக்க கருதுகின்றனர். ஆனால் அவர்கள் தங்களையேயன்றி பிறரை வஞ்சிக்க முடியாது. இதை அவர்கள் உணர்ந்து கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுடைய உள்ளங்களில் வஞ்சகம் என்னும் நோய் இருக்கிறது. அதன் காரணமாக அவர்களுக்கு அந்நோயை அல்லாஹ் அதிகப்படுத்தியும் விட்டான். இவ்விதம் அவர்கள் பொய் சொல்வதனால் மிக்க துன்புறுத்தும் வேதனையும் உண்டு.